எந்த பொருள் நமக்கு வந்து நெகட்டிவ்னு சொன்னோமோ அதில் கல் உப்பில் கழுவுவாங்க. அது அவங்களும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க, அவங்களுடைய எனர்ஜி நெகட்டிவிட்டியாக இருந்துச்சுன்னு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அதேமாதிரி அடகு வீட்டு நகைகள்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா கொண்டு வந்தோடனே உப்பில் கழுவி வச்சிடணும், அப்போ தான் திரும்பி போகாது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் பிடித்திருக்கும் தரித்திரியத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி விடுதலை ஆக்கிக் கொள்வது, அன்றாடம் நம் சமையலுக்கும் பயன்படுத்தக்கூடிய கல் உப்பு, இதை வச்சு எப்படி நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் முக்கியம். கந்திருஷ்டி, அதாவது நம்ம நினைக்கக்கூடிய கந்திருஷ்டிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பீரங்கி குண்டை கூட நம்ம எப்படியாவது தடுத்திடலாம். ஆனால் கந்திருஷ்டிங்கக்கூடிய அந்த ஊசி முனை அப்படி இருக்கு இல்லையா, அதனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கண்ணுக்கு தெரியாமல் வந்து குத்திடுச்சுன்னா எங்கேருந்து எப்படி எப்படி மீள முடியுங்கிற ஒரு விஷயம் பெரிய விஷயம். அதனால் வருமுன் காப்போம் அப்படின்னாக்கா எல்லோரும் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கல் உப்பில் வீட்டை கழுவுவாங்க. எந்த பொருள் நமக்கு வந்து நெகட்டிவ்னு சொன்னோமோ அதில் கல் உப்பில் கழுவுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கல் உப்பு குளியல் கண்டிப்பாக அவசியம் செய்ய வேண்டும். ஒரு மனுஷன் நல்லா இருக்கான், திடீர்னு வீணாக போயிட்டுருக்கானாக்கா நம்ம வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோலாம் யோசிக்கவே வேண்டாம். டெய்லி நம்ம குளிக்கிறது தான். அதில் கல் உப்பு அது நல்லா கரைசி வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் குளிக்கலாம். அந்த காலத்தில் அதனால கடலில் போய் குளித்தால் துன்பம் தீரும் சொல்லுவாங்க. சக்கராஸ் கிளென்ஸ் ஆகும், உயிர் நாடி சுத்தமாகும், கிருமி நாசினியாக பயன்படுது. வாரம் ஒரு முறை யாரெல்லாம் கல் உப்பு குளியல் குளிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். தரித்திரம் வந்து தலை தெறிக்க ஓடும், பின்னங்கால் இட்டு ஓடும் சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப சிம்பிள். நம்ம எவ்வளோவோ போகிறோம், என்னென்னமோ பண்ணுறோம், என்னென்னமோ பரிகாரம் பண்ணுறோம். ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய கல் உப்பை வச்சு அதை கிளென்ஸ் பண்ணிக்கக்கூடாது? இந்த கல் உப்பு என்ன பண்ணிடும் அப்படிங்கிற சாதாரண விஷயம் தானே. இந்த கல் உப்பு தாங்க அத்தனையும் பண்ணும். எனக்கு எவ்வளோ பெரிய டிசீஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து கல் உப்பில் காகல் பண்ணால் சரியாயிடுது. புரிஞ்சுக்கிட்டவங்க பிஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கனாக்கா ஈஸியான விஷயந்தான். பெரிய ஒரு விஷயத்தை மாமலையையும் கடுகு என்ற சில்லை உடச்சிருந்துடும். அதனால தான் வீடை எப்பொழுதுமே வாரம் ஒரு முறை, நீங்கள் டெய்லி சுத்தமான சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்ல வரல. அது பூஜை அறையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வீடு வாசலாக இருக்கட்டும், கல் உப்பு தெளித்து கல் உப்பில் வாஷ் பண்ணி கல் உப்பை மாப் பண்ணுங்க. அவ்வளோ சுத்தமாக எப்பேற்பட்ட தரித்திரமும் வீட்டை போகுது. எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு வரவங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ரூபத்தில் எதையாவது ஒன்று வந்து நம்ம குப்பையை போட்டுட்டு தான் போவாங்க. குப்பை என்பது நெகட்டிவிட்டி. அவங்களும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க, அவங்களுடைய எனர்ஜி நெகட்டிவிட்டியாக இருந்துச்சுன்னு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? தரித்திரம்னு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுனாக்கா அவங்களோட சரித்திரம் ஏன் காணாமல் போயிடுதுன்னா அவங்களுடைய எண்ண ஓட்டம், அவங்களுடைய வாழ்வாதாரம், சக்கராஸ் எல்லாம் பிளாக் ஆகிடும். அதனால தான் டெய்லி கோயிலுக்கு போகாட்டினாலும் வாரம் ஒரு முறை கோயிலுக்கு போங்க. கோயிலுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டவர். உங்களுக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நம்ம போய் ரீசார்ஜ் பண்ணிக்கக்கூடிய இடம் அது. தெய்வம் சார்ந்ததெல்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு இஷ்டம். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கியூட், மிகப்பெரிய ஒரு ரீசார்ஜ் பண்ணிக்கக்கூடிய இடம். அதனால் வாரம் ஒரு முறை கோயிலுக்கு போங்க. வாரம் ஒரு முறை கல் உப்பில் வீட்டை சுத்தம் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக தோணுதுன்னா அதை கல் உப்பில் கழுவிடுங்க.
அதேமாதிரி அடகு வீட்டு நகையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா கொண்டு வந்தோடனே உப்பில் கழுவி வச்சிடணும். அப்போ தான் திரும்பி போகாது. அடகு வைக்கிறீங்க, இதை நல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஒரு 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 நகை வந்து அடகு வைக்கிறீங்க, அப்போ திருப்புறீங்க, கஷ்டப்பட்டு மீட்டுறீங்க. அதை என்ன பண்ணால் உப்பு கல் உப்பில் போட்டு அலசி அதுக்கப்புறம் காய வச்சு அதுக்கப்புறம் வச்சுருங்க. உங்களுக்கு அந்த தரித்திர நிலை நீங்கி திருப்பி அதை போய் அடகுக்கு போகாத ஒரு நிலையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். வாரம் ஒரு முறை உப்பு குளியல், வாரம் ஒரு முறை வீடு. நீங்கள் டெய்லியுமே துடைக்கிற ஆளாக இருந்துச்சுன்னா உப்பு போட்டு பண்ணுங்க, தவறே கிடையாது. மிகப்பெரிய ஆட்டி படைக்கக்கூடிய எவ்வளோ தடைகளாக இருந்தாலும் இந்த கல் உப்பு உடைத்து விடும். இந்த பதிவு மிகவும் முக்கியம். நல்லது பல பேருக்கு போய் சேரட்டும். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.